குற்றப்புலனாய்வு திணைக்களம் தற்போது தீவிர விசாரணைகளை இந்த ishara sewwandi Padme குழுவிடம் நடத்தி வருவதாக சொல்லப்பட்ட வேளையிலேதான் இசாரா செவ்வந்தியிடம் இருந்து, இசாரா செவ்வந்தியுடைய வாயிலிருந்து ஒரு மிக முக்கியமான உண்மை வெளிவந்திருக்கின்றதாம். குறிப்பாக இசாரா செவ்வந்தி தப்பிச் சென்றதன் பின்னர் ஒரு தனி அறையிலே இரண்டு ஆண்களோடு அவர் தங்கி இருந்திருக்கின்றார் என்ற செய்தியை இப்போது ஒப்புக்கொண்டிருக்கின்றார். கிட்டத்தட்ட ஒரு மாதங்கள் வரையிலே இரண்டு ஆண்களோடு ஒரு தனி அறையிலே தான் தங்கியிருந்தேன் என்பதை இப்போது இசாரா செவ்வந்தி ஒப்புக்கொண்டிருப்பதாகவும் அந்த ஆண்கள் யார் என்ற தேடுதலும் இப்போது தீவிரப்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அத்தோடு இந்த யாழ்ப்பாணம் தக்சியை எதற்காக இங்கிருந்து கடத்தி சென்றார்கள், ஏன் இசாரா செவ்வந்தியிடம் அவரை கொண்டு செல்ல வேண்டும் என்ற உண்மைகளை ஜே.கே பாய் ஒவ்வொன்றாக புட்டு புட்டு வைத்திருக்கின்றார் என்ற செய்திகளும் தீவிரமாக பேசப்படுகின்ற போதுதான் இப்போது கெசல்பத்ர பத்மேவோடு தொடர்பில் இருந்த அல்லது மிக நெருக்கமாக இருந்த நடிகைகள் 5 பேரும் இப்போது நீதிமன்றத்திலே வரவழைக்கப்பட்டு வாக்குமூலம் பெறப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் போதைப் பொருள் கடத்தல் மற்றும் ஆயுத கடத்தல்களிலே தொடர்பு இருக்கலாம் என்ற கோணத்திலும் அவர்களிடமும் விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த ishara sewwandi மற்றும் கெசல்பத்ர பத்மே மற்றும் இந்த ஜே.கே பாய் போன்றவர்களிடம் கடும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் இந்த விசாரணைகளை இப்போது பல உண்மைகள் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. அதிலே மிக முக்கியமான உண்மை என்னவென்று பார்க்கின்ற போது இசாரா செவ்வந்தியிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே இசாரா செவ்வந்தி குறிப்பாகத்தான் இங்கிருந்து துப்பாக்கிச் சூட்டின் பின்னர் தப்பிச் சென்றிருந்தார். தப்பிச் சென்று இந்தியாவுக்கு சென்று நேபாளத்திற்கு சென்றிருந்தார். இந்த நேபாளத்திற்கு சென்ற பின்னர் இரண்டு ஆண்களோடு தனியறை ஒன்றிலே, அதாவது இரண்டு ஆண்களோடு தனியறையிலே ஒரு மாதங்கள் வரையிலே தான் வசித்ததாக உண்மைகளை வெளிப்படுத்தி இருக்கிறார். இப்போது அந்த இரண்டு ஆண்களும் யார் என்ற அடிப்படையிலே விசாரணைகளை மேற்கொண்ட போதுதான் அதிலே ஒரு ஆண் இசாரா செவ்வந்தியோடு தனியறையிலே வசித்த அந்த ஒரு நபர் ஜே.கே பாய், யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஜே.கே பாய் என்பது வெளிவந்திருக்கின்றது. மற்ற நபர் யார் என்ற அடிப்படையில் விசாரணைகளை மேற்கொண்ட போதுதான் முகமது ரிஸ்வி என்று சொல்லப்படுகின்ற சிலோன் பாய் தான் மற்றைய நபர் என்ற விடயமும் வெளிவந்திருக்கிறது. எனவே இரண்டு பாய்களோடு தான் இப்போது இசாரா செவ்வந்தி தனிமையிலே வாழ்ந்து, அதாவது ஒரு அறையிலே ஒரு மாதங்களுக்கு மேலாக வாழ்ந்திருக்கின்றார் என்றால் நிலைமை எந்த அளவுக்கு மோசமாக இருக்கும் என்பது தெரிய வருகிறது. எனவே ishara sewwandi அதன் பின்னர் தான் நேபாளத்திலே இன்னும் ஒரு வாடகை அறை, அதுவும் அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றிலே இரண்டாவது மாடியிலே அவரை கொண்டு போய் விட்டிருக்கின்றார்கள் இந்த சிலோன் பாய் மற்றும் ஜே.கே பாய். அத்தோடு இந்த ஜே.கே பாய் கைது செய்யப்பட்டு விட்டார். சிலோன் பாய் எங்கே என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றது. இதன் அடிப்படையில் இப்போது சிலோன் பாயை சுத்து போட ஆரம்பித்திருக்கின்றார்கள் இலங்கை போலீசார். குறிப்பாக இந்த கைது இடம்பெற்ற போது அவர் எப்படியோ விஷயம் தெரிந்து தப்பிச் சென்று விட்டார் என்பதுதான் இப்போது வெளிவருகின்ற தகவலாக இருக்கின்றது. எனவே ஜே.கே பாயை விட இசாரா செவ்வந்திக்கு மிக முக்கியமான பண உதவிகளையும் இசாரா செவ்வந்தியை இலங்கையிலிருந்து, குறிப்பாக இந்த ஆனந்தனினூடாக இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு கடத்தி செல்வதற்கெல்லாம் உத்தரவு பிறப்பித்தவர் அல்லது வழித்துணையாக இருந்தவர் இந்த சிலோன் பாய் என்று சொல்லப்படுகின்ற முகமது ரிஸ்வி தான் என்ற அடிப்படையில் இப்போது தகவல்கள் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றன. எனவே JK பாய் கைது செய்யப்பட்டு விட்டார். அவரிடமும் விசாரணைகள் நடத்தப்படுகின்ற போது அவரும் தக்சி தொடர்பாக ஒரு உண்மையை சொல்லி இருக்கின்றார். அதிலும் இந்த சிலோன் பாய் தொடர்பாகத்தான் இப்போது துருவி துருவி விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் மிக விரைவிலே சிலோன் பாய் இலங்கைக்குள்ளே கொண்டு வரப்படுவார் என்பது இப்போது குற்றத்தல புலனாய்வு திணைக்களம் எடுத்திருக்கின்ற முடிவாக இருக்கிறது. எனவே இவர்களை கைது செய்ததை போன்று அடுத்த நடவடிக்கை சிலோன் பாயை நோக்கி மேற்கொள்ளப்பட இருக்கின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். அத்தோடு இந்த இசாரா செவ்வந்தியிடம் நடத்தப்பட்ட கடும் விசாரணைகளிலே பல உண்மைகளை சொல்லியிருக்கின்றார். JK பாயும் பல உண்மைகளை சொல்லியிருக்கின்றார். இதிலே JK பாயிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே தான் தக்சி, யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தக்சி தொடர்பாக பல உண்மைகளை தெரிவித்திருக்கின்றாராம். இந்த தக்சி எதற்காக இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு கொண்டு செல்லப்பட்டு இந்தியாவிலிருந்து ஏன் நேபாளத்துக்கு கொண்டு செல்லப்பட்டார் என்பது இப்போது வெளிவந்திருக்கின்றது. குறிப்பாக JK பாய் யாழ்ப்பாணம் சுரேசுக்கு வழங்கிய உத்தரவு கிணங்கத்தான் இந்த இசாரா செவ்வந்தி போன்ற ஒரு உருவமுடைய பெண் வேண்டும் என்ற அடிப்படையில் தேடிய போது தக்சி அதிலே சிக்கி இருக்கின்றார். வெளிநாட்டிலே வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாகத்தான் தக்சியை இந்த யாழ்ப்பாணம் சுரேஷ் கூட்டிச் சென்றிருப்பதாகவும் அங்கே கொண்டு சென்று இந்த தக்சியினுடைய அடையாளத்தை பயன்படுத்தி போலியான ஒரு கடவுச்சீட்டு தயாரிக்கப்பட்டிருக்கின்றார். இது எதற்காக என்று பார்க்கின்ற போது இந்த இசாரா செவ்வந்தியை வெளிநாடு துருக்கி போன்ற நாடுகளுக்கு அனுப்புவதற்கான வேலைகளை செய்த போது அதற்கான கடவுச்சீட்டுகளை தயாரித்த போது அந்த கடவுச்சீட்டை நேபாளத்திலே அதுவும் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினூடாக வெளியேறுவதற்கு சென்ற போது அந்த கடவுச்சீட்டிலே ஏதோ ஒரு முத்திரை பிழையாக இருந்திருக்கின்றது, அல்லது ஏதோ ஒரு பிழை இருக்கின்றது என்ற காரணத்தினால் அந்த கடவுச்சீட்டு பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றதாம் நேபாளத்தினுடைய குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினரால். இதன் காரணமாக இசாரா செவ்வந்தியை வேறு எந்த நாட்டிற்கும், அதுவும் போலியான அந்த கடவுச்சீட்டு பறிமுதல் செய்யப்பட்டதனால் இசாரா செவ்வந்தியை வேறு எந்த நாட்டிற்கும் அல்லது அந்த நேபாளத்தை விட்டு வெளியே கொண்டு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அதன் பின்னர் தான் இசாரா செவ்வந்தி போன்ற ஒரு தோற்றமுடைய பெண் வேண்டும் என்று தக்சி அங்கே கொண்டு செல்லப்பட்டு தக்சியினுடைய கடவுச்சீட்டினூடாக இசாரா செவ்வந்தியை கைமாற்றுவதற்கு அல்லது நாடு கடத்துவதற்கான வேலைகள் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக மலேசியா அல்லது துருக்கி போன்ற நாடுகளுக்கு அவரை இசாரா செவ்வந்தியை கொண்டு செல்வதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்றது என்பது தெரிய வந்திருக்கின்றது. ஆனால் அதற்கிடையிலே கெசல் பத்ர பத்மே, பெக்கோ சமன் போன்ற மிக பெரும் பாதாள உலக குழு தலைவர்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டதனால் இந்த விடயம் அப்படியே கைவிடப்பட்டதாம். அதன் பின்னர் தான் இங்கிருந்து ரொஹான் ஒலுகல் அவர்கள், போலீஸ் அதிகாரி ரொஹான் ஒலுகல் அவர்கள் அங்கே சென்று அதிரடியாக இவர்களை கைது செய்திருக்கின்றார் என்பது வெளிவந்திருக்கின்றது. எனவே இசாரா செவ்வந்தி குறிப்பாக ஒரு மிக இக்கட்டான சூழ்நிலையிலே தான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்பது வெளிவந்திருக்கின்றது. பணம் கொடுக்க நபரில்லை, அத்தோடு எங்கு செல்வதென்று தெரியாத நிலை, அவர் அதாவது கெசல்பத்ர பத்மேவை நம்பியிருந்த எல்லோருமே நிற்கதியான நிலை என்று பலதரப்பட்ட பிரச்சனைகள், நாட்டை விட்டு வெளியேற முடியாத இந்த கடவுச்சீட்டு பிரச்சனைகள் என்று பலதரப்பட்ட பிரச்சனைகளிலே தான் இசாரா செவ்வந்தி அங்கிருந்து கொண்டு வரப்பட்டிருக்கின்றார் என்பது மிக மிக முக்கியமான விடயமாக இப்போது தெளிவாகி இருக்கின்றது விசாரணைகளின் அடிப்படையிலே. அதோடு இந்த ஆனந்தனிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளை யாழ்ப்பாண பகுதிகளிலே பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதும் தெரிந்த ஒரு விடயம்தான். அத்தோடு கெசல்பத்ர பத்மே, இந்த கெசல்பத்ர பத்மேவிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே தான் இன்னும் பல ஆதாரங்கள், இன்னும் பல விடயங்கள் வெளிவந்திருக்கின்றது. குறிப்பாக கெசல்பத்ர பத்மேவோடு இலங்கை நடிகைகள் தொடர்பிலே இருந்தார்கள், 5 நடிகைகள் இலங்கையிலே தொடர்பில் இருந்தார்கள் என்று பியூமி ஹன்சமாலினியிடம் இந்த குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணை நடத்தியிருந்தது. அதே போன்று இந்த ஸ்ரீமாலி பொன்சேகா என்று சொல்லப்படுகின்ற ஒரு நடிகையிடமும் இலங்கை குற்ற தடுப்பு விசாரணை பிரிவு விசாரணைகளை மேற்கொண்டிருந்தது. இதற்கிணங்க அவர்கள் கையை விரித்து விட்டார்கள், எங்களுக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை, பத்மே யாரென்று எங்களுக்கு தெரியாது, நாங்கள் கட்டாருக்கு சென்றிருந்தோம், துபாய்க்கு சென்றிருந்தோம், அங்கிருந்த இலங்கையர்கள் எங்களோடு நின்று புகைப்படம் எடுத்துக் கொண்டார்கள். அதிலும் ஒரு படி மேலே சென்று பியூமி சொல்லி இருக்கின்றார், நான் என்னுடைய அழகு சாதன நிலையம் வைத்திருக்கின்றேன், பியூமி அழகு சாதன நிலையம், அழகு நிலையம், எனவே அதனூடாக கெசல்பத்ர பத்மே வெள்ளையாக வேண்டும், அழகாக வேண்டும் என்று நினைத்தாராம், தான் சில பரிந்துரைகளை செய்தேன் என்ற அடிப்படையில் இதுதான் எனக்கும் அவருக்கும் இடையிலான தொடர்பு என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு இன்னும் ஒரு நடிகை ஒருவர் தன்னுடைய காதலனோடு இருந்த அந்தரங்க காணொலிகளை எல்லாம் பத்மேவுக்கு அனுப்புகின்ற அளவுக்கு நெருக்கம் இருந்திருக்கின்றது. எனவே இப்படியா இன்னும் ஒரு இலங்கை அழகி, அதாவது மிஸ் ஸ்ரீலங்கா என்ற பட்டத்தை வென்ற முன்னாள் அழகி ஒருவரும் இந்த விடயத்திலே சிக்கியிருப்பதாக சொல்லப்பட்ட போதுதான் நேற்றைய தினம் அவர்கள் நீதிமன்றத்திற்கு வரவழைக்கப்பட்ட அந்த 5 பேரும் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் அவர்கள் வாக்குமூலம் அவர்களுடைய வாக்குமூலங்கள் பெறப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அவர்களிடம் வாக்குமூலம் பெற்றதன் பின்னர் தான் இன்னும் ஒரு விடயத்தை குற்றப்புலனாய்வு திணைக்களம் இன்னும் ஒரு கோணத்தில் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இவர்கள் கெசல்பத்ர பத்மேவோடு சேர்ந்து ஆயுத கடத்தல்களையோ அல்லது போதைப் பொருள் கடத்தல்களையோ அல்லது இந்த பாதாள உலக குழு செயற்பாட்டுகளிலே ஈடுபட்டிருக்கலாம் என்ற அடிப்படையில் இப்போது அவர்களிடமும் விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த 6 நடிகைகள் மாத்திரமல்ல, இன்னும் பலர் இருக்கலாம் என்றுதான் இப்போது சொல்லப்படுகின்ற விடயமாக இருக்கின்றது. முன்கூட்டி இந்த 6 நடிகைகளிடம் 5 நடிகைகள் மற்றும் இந்த கெசல்பத்ர பத்மேனுடைய சட்டத்தரணியிடம் விசாரணை நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த கெசல்பத்ர பத்மேனுடைய சட்டத்தரணி என்று சொல்லப்படுகின்ற குமாரி அபயரத்ன, இவர்தான் அந்த 52 வயதுடைய அந்த சட்டத்தரணி குமாரி அபயரத்ன கைது செய்யப்பட்டிருக்கின்றார். 90 நாட்கள் பயங்கரவாத தடை சட்டத்திலே தடுத்து வைத்து விசாரிப்பதற்கு நீதிமன்றமும் சட்டமாதிபர் திணைக்களமும் உத்தரவு வழங்கியிருக்கின்றார்கள் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு. எனவே இந்த குமாரி அபயரத்ன என்று சொல்லப்படுகின்ற கெசல்பத்ர பத்மேனுடைய அந்த சட்டத்தரணியிடமும் கடும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றது. இவர்தான் சட்டக்கோவை நூல், அதாவது இந்த இசாரா செவ்வந்திக்கும் இந்த கொமாண்டோ சமிந்து என்று சொல்லப்படுகிற துப்பாக்கிச் சூட்டை நடத்தியிருந்த நபருக்கும் கணமுல்ல சஞ்சீவுவை கொல்வதற்காக அந்த சட்ட புத்தகத்தை வழங்கியிருந்தார் என்றும், அந்த நபர் அதாவது கொமாண்டோ சமிந்துவுக்கு அதாவது இந்த நீதிமன்றத்துக்குள்ளே செல்வதற்கான சட்டத்தரணிகளுடைய உடையை வாங்கி கொடுத்ததும் இவர்தான் என்றும், அந்த 2 கருப்பு பட்டிகளை பெற்றுக் கொடுத்தது இவர்தான் என்ற அடிப்படையிலும், போலியான அடையாள அட்டையை பெற்றுக் கொடுத்தது இவர்தான் என்ற அடிப்படையிலும் இப்போது இவர் ஒரு மிக பெரும் ஒரு பாதாள உலக குழு செயற்பாட்டாளராகவே மாறி போயிருக்கின்றார் இந்த பெண். அது மாத்திரமல்லாமல் ஹரக்கட்டா இந்த மடகஸ்கரிலே கைது செய்யப்பட்ட போது ஹரக்கட்டாவுக்கு ஆதரவாக ஓடிச் சென்று முன்னிலையானவரும் இந்த குமாரி அபய ரத்ன என்று சொல்லப்படுகின்ற அந்த 52 வயதுடைய அந்த பெண் சட்டத்தரணி தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பெண் சட்டத்தரணி இன்னும் பலரோடும் தொடர்பிலே இருந்திருக்கின்றார் என்பதுதான் இப்போது வருகின்ற செய்தி. குறிப்பாக மஹிந்த ராஜபக்சவோடு இவர் தொடர்பு இருக்கின்றது, நாமல் ராஜபக்ச தரப்போடும் இவருக்கு தொடர்பு இருக்கின்றது. காரணம், சில புகைப்படங்கள் இப்போது வெளியாகி இருக்கின்றது. மஹிந்த ராஜபக்சவோடு நின்றெடுத்த புகைப்படங்கள், நாமல் ராஜபக்சவோடு நின்றெடுத்த புகைப்படங்கள். எனவே இப்போது அவர்களோடும் இந்த பெண் சட்டத்தரணிக்கு என்ன தொடர்பு என்ற அடிப்படையிலும் தீவிர விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தி என்றால், இந்த எதிர்க்கட்சிகள் எல்லாமே இப்போது ஆட்டம் காண ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக எதிர்க்கட்சிகள் எல்லாம் கலைவு கண்ட கோழி போன்று ஆங்காங்கே முட்டி திரிகின்றார்கள் என்று நான் சொல்ல வேண்டும். ஆளாளுக்கு ஒவ்வொரு கருத்தை தெரிவித்து வருகின்றார்கள். அதிலே ஒரு விடயம் தான் இந்த எதிர்க்கட்சியினருடைய ஒன்றிணைவு. எனவே மக்கள் சொல்கின்ற விடயம், கள்ளர்கள் எல்லாம் ஒன்று சேர்கின்றார்கள் என்ற அடிப்படையில் மக்கள் பேசிக் கொள்கின்றார்கள். இது சமூக வலைத்தளங்கள் வருகின்ற ஒரு விடயம் தான். அப்படி இருக்கின்ற போதுதான் 20 வரையிலான எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இப்போது அரசாங்கத்திடம் எங்களுக்கு துப்பாக்கி தந்தே ஆக வேண்டும் நீங்கள் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கின்றார்களாம். எதற்காக என்று பார்க்கின்ற போது தங்களை பாதாள உலக குழு சுட்டுத் தள்ளப் போகின்றது என்ற அடிப்படையிலே. அதற்கு இப்போது ஆளும் தரப்பு சொல்கின்ற விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது, நீங்கள் இந்த பாதாள உலக குழுவோடு தொடர்பில் இருந்தவர்களுக்கு உண்மையிலே ஆபத்து இருக்கும், மற்றபடி சாதாரணமாக மக்கள் பிரதிநிதிகளுக்கு ஆபத்து இல்லை. ஆனால் பாதாள உலக குழுக்களோடு தொடர்பில் இருந்தவர்கள் தான் இப்போது மாறி மாறி சுடப்படுகின்றார்கள் என்பதை அரசு தரப்பும் இப்போது சொல்லியிருக்கின்றார்கள். எனவே உங்களுக்கு பாதுகாப்பு தருவது சார்ந்து நாங்கள் சிந்திப்போம் என்பதை குறிப்பிட்டது மாத்திரமல்லாமல் போலீஸ் மா அதிபரை நேற்றைய தினம் பாராளுமன்றத்துக்குள்ளே அழைத்து சபாநாயகர் அவர்கள் பேசியிருக்கின்றார். எனவே இந்த அதாவது ஆபத்துள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்கலாமா என்பது தொடர்பாக அதற்கு இப்போது போலீஸ் மா அதிபர் ஒரு விடயத்தை நேற்றைய தினம் பாராளுமன்றத்துக்குள்ளே குறிப்பிட்டிருக்கிறாராம், பாராளுமன்ற சபை கூட்டத்திலே குறிப்பிட்டிருக்கிறாராம். அவர்கள் ஆபத்து இருக்கும் எனும் பட்சத்திலே அது விசாரணை செய்யப்பட்டு புலனாய்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு உயிராபத்து இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு துப்பாக்கிகளை வழங்கலாம் என்று சொல்லியிருக்கின்றார்களாம். மற்றும்படி துப்பாக்கிகள் வழங்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது வெளிவந்திருக்கிறது. எனவே 20 பேர் வரையிலே முண்டியடிக்கின்றார்கள். அதிலே ஒருவர் தான் இந்த விதான என்று சொல்லப்படுகின்ற ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர். இவருக்கு முன்னர் போலீஸ் மா அதிபர் தெரிவித்திருந்தார், இவருக்கும் பாதாள உலக குழுவுக்கும் தொடர்பு இருக்கலாம் என்ற அடிப்படையிலே. எனவே அந்த விடயங்களும் தீவிர பேசுபொருளாக இருக்கின்ற போதுதான் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களும் இந்த பெப்பர் ஸ்ப்ரே துப்பாக்கி என்று சொல்லப்படுகிற துப்பாக்கியை வெளிநாட்டிலே வாங்கியிருப்பதாகவும் அதை இலங்கைக்குள்ளே கொண்டு வந்து தான் பயன்படுத்துவதற்கு அனுமதி கோரியிருக்கின்றார். இந்த சட்டமா அதிபர் திணைக்களத்திடம் கடிதம் மூலமாக அனுமதி கோரியிருப்பதாக ஒரு செய்திகள் ஊடகங்களிலே வலம் வர ஆரம்பித்திருக்கின்றது. எனவே நிச்சயமாக இந்த அனுமதி அவருக்கு வழங்கப்படுமா என்பது ஒரு மிக பெரும் கேள்விக்குறிதான். காரணம், தனக்கு Anura Kumara Dissanayake வினால், அதே போன்று இந்த சபாநாயகரினால், ஏனைய அமைச்சர்களினால் தன்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கின்றது. எனவே இந்த பெப்பர் ஸ்ப்ரே போன்ற துப்பாக்கிகளை நான் பயன்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே அவர் கோரிக்கை விடுத்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த அரசாங்கம் தான் எனக்கு பாதுகாப்பு தரவில்லை, நானே என்னை பாதுகாத்துக் கொள்ளப் போகின்றேன். இன்னும் ஒரு புறம் அர்ஜுனா ராமநாதன் அவர்களும் களத்திலே குதித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த அரசாங்கம் எப்படியான நடவடிக்கை எடுக்கப் போகின்றது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.